ஒரு பெரியவர் இருந்தார் தனியாக காட்டில் ஒரு துறவி இருந்தார். அப்போ அந்த பக்கம் ஒரு முப்பது வயசு மதிக்கத்தக்க ஒரு இளைஞன் இரவு நேரத்தில் போயிருந்தா நல்ல மழை, வீட்டில் அந்த குடிசையில் ஒதுங்க இருக்கா போகணுன்னா, தம்பி என்னப்பா? ஐயா நான் கொஞ்சம் வெளியூர், இன்றைக்கி ஒரு நாள் தங்கல்னா நீங்கள் கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா உங்கள் குடிசையில் தங்கிக்கிருவேன். அப்படியா, சரி தங்கிக்கப்பா, பரவாயில்ல. சாப்பிட்டீங்களா தம்பி அப்படின்னாரு. இல்லைங்கய்யா சாப்பிடல. சரி நான் நம்மதிலே இருந்து சாப்பாடு ரெடி பண்ணி சாப்பாடு கொடுத்து அவனுக்கு படுக்கிறதுக்கான படுக்கை கொடுத்து உறங்க வச்சுட்டு காலையில் எந்திரிச்சு போகும்போது அவன் மன உறுத்தலாக இருந்துச்சு. உண்மையை சொல்லிடும்னு சொல்லி, ஐயா பெரியவரே நான் ஒரு திருடன், என்னைய காவல்துறை அதிகாரிலாம் விரட்டி வரும்போது பதுங்குறதுக்கு தான் உங்கள் வீட்டில் பதுங்கிருந்தேன், உண்மையை சொல்லி நீங்கள் இவ்வளோ அன்பாக இருக்கீங்களே அதுக்காக சொல்லிடுறேன் அப்படின்னு போயிட்டார். இவருக்கு மனசில் ஒரு ஆதங்கம், இருந்திருந்து வந்து ஒரு திருடனுக்கு போய் இருக்க எடுப்பிடம் கொடுத்து உணவு வேறு கொடுத்துருக்குமே, இந்த பாவத்தை எங்கே போய் கழிக்க போகிறோம்னு சொல்லி கடவுள்கிட்ட போய் வேணார். கடவுளை இருந்திருந்து நான் ஒரு பாவ செயல் செஞ்சுட்டேன், ஒரு திருடனுக்கு போய் இருப்பிடமும் உணவும் கொடுத்துட்டேன். அது கடவுள் சொன்னார், ஒரு நாள் உணவும் இருப்பிடம் கொடுத்தக்கே நீ இவ்வளவு சிரமப்படுறிய, நான் முப்பது வருஷம் அவனுக்கு இந்த பூமியில் இடம் கொடுத்து உணவு கொடுத்துக்கிட்டு நான் இவ்வளோ சிரமப்பட வேண்டியிருக்கேன். உதவியில் ரெண்டு வகை. இப்போ பசிச்சிருக்குன்னு சொல்லி காசு எடுத்துகிட்டு ஹோட்டலில் சாப்பிட்றக்கா போகிறேன். அப்போ ஒரு பிச்சைக்கார ஐயா தர்மம் பண்ணுங்க அப்படின்றார். வயிறு பசிச்சுக்கிட்டு இருப்பேன் போய்கிட்டு இருக்கும்போது அந்த ரூபாயை அவனுக்கு கொடுத்துட்டு இப்போ போகிறார் நடந்து. இப்பயும் அவருக்கு வயிறு பசிச்சிருக்கு, ஆனால் மனசு நிறைஞ்சிருக்கு. வயிறு பசிக்கிறது சுயநலம், மனசு நிறையிறது பொதுநலம் அப்படிவாங்க. அதனால் இந்த எதுக்கு உணவு கொடுக்குறது ஒரு பக்கம் இருந்தால் கூட ஏதோ ஒன்றை மற்றவர் கொடுப்பதான் வாழ்வு, மனித வாழ்வு ஒரு மகத்தான வாழ்வு அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்ம மகிழ்ச்சியை கொடுக்கலாம், இல்லை வேறு விஷயத்தை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த அற்புதமான
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.